வணக்கம். திருமூலரின் அவையடக்கம் என்பது சிவபெருமானின் அளப்பரிய பெருமையைக் கண்டு தன் சிறுமையையும் இறைவனின் பிரம்மாண்டத்தையும் உணர்ந்து தன்னடக்கத்துடன் இறைவனின் பெருமையை யார் அறிவார், நான் அறியேன் என்று கூறுவதாகும். இறைவனின் எல்லையற்ற தன்மையை விளக்கி தன்னடக்கத்துடன் தனது பாடல்களை தொடங்கும் ஒரு முன்னுரையாகும். திருமந்திரம் அண்ணலின் பெருமை. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யாரறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேரறியாமை விளம்புகின்றேனே. விளக்கம்: யாருக்கு தெரியும் எங்கள் சிவபெருமானின் பெருமை முழுவதும்? அந்த பெருமானின் பரப்பை அறிந்தவர் இங்கு யாரும் இல்லை. தனக்கென பெயரும் உருவமும் இல்லாத பெருஞ்சுடர் எங்கள் சிவபெருமான். அந்த பெருஞ்சுடரின் வேர் யாராலும் அறிய முடியாதது. திருமந்திரம் திருமூலரின் அவையடக்கம். பாடவல்லார் நெறி பாட அறிகிலேன், ஆடவல்லார் நெறி ஆட அறிகிலேன், நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன், தேடவல்லார் நெறி தேடகில்லேனே. விளக்கம்: சிவபெருமானின் புகழை பாடுபவர் வழியிலே சென்று அவர்களைப் போல் பாடும் வழியை அறியாமல் உள்ளேன். பக்தியினாலே அவர்கள் ஆடுவதைப் போல நான் ஆடவில்லை. யோகத்தினால் இறைவனை நாடுபவர் வழியில் சென்று நாடும் வழியை அறியாமல் உள்ளேன். ஞானம் தேடுபவர் வழியில் சென்று ஞானமடையும் வழியும் அறியாமல் உள்ளேன். திருமந்திரம் பாடுவதால் ஈசனை உணரலாம். மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னும் அவனை உணரலுமாமே. விளக்கம்: தன்னையே நினைத்து பாடுபவரின் இன்னிசையின் உள்ளே ஈசன் எழுந்தருள்வான். பின்னால் மீண்டும் உலகை படைத்த பிரம்மனும் சிவபெருமானின் திருவடியை பெறவே தியானித்து முயல்கிறான். இந்த திருமந்திரம் என்னும் ஆகமத்தை பாடுவதால் அந்த ஈசனை உணரலாம். திருமந்திரம் சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்டது. தத்துவ ஞானம் உரைத்தது தாழ்வரை. முத்திக்கு இருந்த முனிவரும் தேவரும் இத்துடன் வேறாயிருந்து துதி செய்யும் பத்திமையால் இப்பயனறியாரே. விளக்கம்: இந்த திருமந்திரத்தில் உள்ள தத்துவ ஞானங்கள் எல்லாம் சிவபெருமானால் கைலாய மலையடிவாரத்தில் உபதேசிக்கப்பட்டவை. இதை உணர்ந்து கொள்ளாமல் இந்த மந்திரத்தை ஓதுபவர்கள் முக்தி வேண்டி தவம் செய்யும் முனிவரானாலும் தேவரானாலும் இந்த நூலை படிப்பதனால் கிடைக்கக்கூடிய முழு பலனை பெற மாட்டார்கள்.
Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.